மனித வாழ்க்கையில இந்த அஞ்சு கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன கோவில்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல சிவனுக்குரிய பஞ்சபூத ஸ்தலங்களுள் அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரும்போது அனைத்து பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதா முருகனோட ஆறு படை வீடுல முருகபெருமான் சிவகுருநாதரா இருந்து மக்களை அருள் பாலிக்கக்கூடிய சுவாமிமலை. இந்த கோவிலுக்கு சென்று வரும்போது முருகனுடைய ஆறு படை வீட்டுக்கும் சென்று வந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதா நூத்தி எட்டு சக்தி பீடத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இடமான சமயபுர மாரியம்மனை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நூத்தி எட்டு சக்தி பீடத்திற்கும் சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியா தடைகளை தகர்த்தெறிய பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை தரிசனம் பண்ணும்போது வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வாழ்க்கையில செல்வ செழிப்போட லக்ஷ்மி கடாட்சமா வாழணும் அப்படின்னு நினைச்சா செல்ல வேண்டிய கோவில் திருப்பதி. இந்த ஐந்து புண்ணிய ஸ்தலங்களிலும் மனிதன் தன்னோட வாழ்க்கையில ஒரு முறையாவது